எல்லாருக்கும் வணக்கம். சும்மா பேசுவோம், சும்மா பேசுவோம்.
சும்மா பேசுறதுல நான் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்றதா நீங்க என்ன இன்ட்ரடியூஸ் பண்றதா?
என்ன நான் தானே ப்ரெசென்டர், நீங்கள் கெஸ்ட் தானே, இந்த சிறப்பு ஆய்வாளர் அப்படின்லாம் கதைப்பாங்க.
சரி, நீங்க தான் கெஸ்ட் இதுல. சிறப்பு சிறப்பு ஆய்வாளர் நீங்க, நான் வந்து பிரசன்டர்.
இதில் இதில் யாருமே
ஸோ இந்த சும்மா பேசுவோம்ல இணைஞ்சிருக்கிறோம். பிரபல சிறப்பு ஆய்வாளர் தனா இருக்கிறார்.
சிறப்பு ஆய்வாளர் பிரசாந்த் இருக்கார்.
நாங்கள் வந்து இலங்கையில் நட நடக்க போகிற உள்ளூராட்சி சபை தேர்தல் சம்பந்தமாக பல விடயங்களை கதைக்க போகிறோம்.
டிஸ்க்ளைமர் சொல்லுவாங்க, அந்த அதாவது இதில் நாங்கள் கீழே போடுவாங்க, எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறோம், உங்கள் உங்கள் ஒப்பீனியன் வேறையாக இருக்கலாம். அதனால் இதை பார்க்குறவங்க தயவுசெய்து முதல்ல சொல்லிடுறோம், இது பிடிக்கலன்னா இப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. நாங்கள் சொல்ல இன்றைக்கி பேச போகிற விஷயம் என்னென்னா, உள்ளூர் ஆட்சி சபை, லோக்கல் கவர்மெண்ட் அத்தாரிட்டி நடக்க போகுது இலங்கையில். நீண்ட இடைவெளிக்கு பிறகு நடக்க போகிற எலெக்ஷன் போன வருஷம் நடக்க இருந்தது, நடக்காமல் இந்த வருஷம் இந்த எலெக்ஷன் மே மாதம் ஆறாம் தேதி நடக்க இருக்குது. இலங்கையில் இருக்க முந்நூற்றி நாற்பத்தி ஒரு உள்ளூராட்சி சபைகளில் அதன் நிர்வாகத்தை யார் செய்ய போகிறாங்கன்ற செலக்ட் பண்ண போகிற எலெக்ஷன் நடக்க போகுது. ஸோ இதில் வந்து தமிழ் பேசும் மக்களாக இதில் ஸ்பெஷல் என்னென்னு சொன்னால், வடக்கு கிழக்கு உள்ளூராட்சி சபைகள் அநேகமாக அந்த உள்ளூராட்சி சபையில் இருந்த காலம் முழுவதுமாக தமிழ் தரப்புகள் தான் கையில் வச்சிருந்தது.
கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினெட்டில் யா பதினெட்டு
பதினெட்டு ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து வடகிழக்கு பெரும்பாலான சபைகள் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக அந்த நேரம் போட்டியிருந்தாங்க. ஸோ தமிழ் இலங்கை தமிழரசு கட்சி உள்ளிட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிருந்த கட்சி தான் நிர்வாகத்தை கைப்பற்றிருந்தது. முதல் முறையாக தொகுதி வாரி முறையில் எலெக்ஷன் நடந்திருந்தது. டிஃப்ரெண்ட்டான விஷயம். இந்த தொகுதி வாரி முறை எப்படி மெம்பர்ஸ் செலக்ட் பண்ணுறாங்கன்றதை இன்னொரு நாளைக்கு பேசுகிறேன். இன்றைக்கி சும்மா பேசுங்க விஷயத்தில் இந்த எலெக்ஷனை பற்றியான சில தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். முதலாவது வந்து இதை பற்றி நீங்கள் ஏன்டா பேசுகிறீங்கன்னு யாராவது கேட்கலாம். நீங்கள் கனடாவில் இருக்கீங்க, உங்களோட டைம் டிஃபரெண்ட்.
யா நீங்களே யா நீங்கள் அங்கே நடக்கிற உள்ளூராட்சி சபை தேர்தல் சம்பந்தமாக கதைக்கிறீங்கன்னு கூட கேட்கலாம்.
இங்கே எலெக்ஷன் நடக்க போகுது ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி, அதை பற்றி பேசுவோம்.
யா
நாங்கள் நாங்கள் ஏன் பேசுகிறோம்னா, நாங்கள் எங்கே தான் இருந்தாலும் எங்களோட வேர் அப்படி இல்லாட்டி எங்களோட அடையாளம், எங்களோட ஆழ் மனசு எல்லாரையும் ஒரு மனசாட்சியை தொட்டு கேட்டால் தமிழில் பேசிக்கிட்டு இருந்தீங்களா இருந்தால் நீங்கள் கட்டாயம் ஊரை பற்றி ஒரு ஞாபகம் இருக்கும். இப்போ வடமராட்சியில் இருக்கலாம், தென்மராட்சியில் இருக்கலாம், மட்டக்களப்பில் இருக்கலாம், அம்பாறையில் இருக்கலாம், திருகோணமலையில் இருக்கலாம். இந்த வடகிழக்கு பிரதேசங்கள்லேருந்து அநேகமான மக்கள் இங்கே வந்திருப்பாங்க. மற்ற இணைய மலையகம் உள்ளிட்ட கொழும்பு பிரதேசங்கள்லேருந்து வந்திருப்பீங்க. ஆனால் அநேகமான பெரும்பான்மையான ம தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கு பிரதேசங்கள்லேருந்து வந்திருப்பீங்க. ஸோ உங்கள் ஊரில் உள்ளூர் ஆட்சி யார்கிட்ட போக போகுது அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்கலாம். நாங்கள் எவ்வளோ தான் பிரசிடென்ட் எலெக்ஷனுக்கு ஓட் பண்ணாலும், எவ்வளோ தான் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு ஓட் பண்ணாலும், உள்ளூராட்சி சபையில் ஓட் பண்ணுறது எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு முகமாக இருக்கும். எங்கள் ஊரில் ஒருத்தராக இருப்பார்.
அது ம அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன விருப்பமாக இருக்குது? நீங்கள் வந்து யார் உங்களோட தொகுதியில் ஆட்சி அமைக்கணுமென்று விரும்புகிறீங்க? இது போன்ற விடயத்தையும் வந்து நீங்கள் கொமெண்ட்ஸில் பதிவு செய்யலாம்.
ஆமாம், எல்லாருக்கும் ஒரு பொலிட்டிக்கல் ஒப்பீனியன் இருக்கும். யாருக்கும் ஏன்னா நான் ஃபுல் நடுநிலையானது அப்படிலாம் இல்லை, எல்லாருக்கும் ஒப்பீனியன் இருக்கும். ஆனால் இப்போ நாங்கள் ஓட் பண்ண போயில உள்ளூராட்சி சபை அப்படின்னு சொல்லி வரல, எந்த விஷயத்தில் கவனிக்கணும். இப்போ உங்களோட ரிலேஷன்ஸ், உறவுகள், நட்புகள் இருப்பாங்க, அவங்களோட பேசல கேட்க வேண்டிய விஷயங்கள். நாங்கள் என்னென்ன பிரசாந்த், இந்த உள்ளூராட்சி சபையின் வரையில் வந்து அதன் நிர்வாகம் வித்தியாசம். இப்போ ஊருண்ட குப்பை அள்ளுறதுலேருந்து அந்த அசுத்தங்களை கழிவுகளை அகற்றுறதுலேருந்து, சில சில சந்தை பராமரிப்புலேருந்து, இப்படி அந்த உள்ளூர் நிர்வாகத்தை செய்கிறதுக்கு தான் உள்ளூராட்சி சபை. அதுண்ட வரி வசூலிப்பாக இருக்கலாம்.
ஒரு நிகழ்ச்சி நடக்கல அதில் பர்மிட் எடுக்கிறதா இருக்கலாம்.
ஆமாம், பெர்மிட், அந்த உள்ளூர் விஷயம் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ நாங்கள் அதுண்ட தாற்பயத்தை புரிந்து கொள்றதில்லை. அதனால் ஒரு உள்ளூராட்சி சபை எவ்வாறு இயங்கணும், அதில் உள்ள விஷயங்கள்லாம் என்ன அப்படின்றதெல்லாம் வந்து நாங்கள் சில சில செக்மெண்ட் வழியே தரோம். இப்போ சும்மா பேசுங்களை சொல்ல வர விஷயம், உங்கள் ஊரில் நடக்கிற விஷயம் கட்டாயம் நீங்கள் அறிஞ்சு வச்சிருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த விஷயம் சொல்ல வரோம்.
மி
ஏதோ சொல்ல வந்தீங்க பிரசாந்த்.
மிக முக்கியமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடந்த தேர்தலை பொறுத்தவரையில் நீங்கள் முதல்ல குறிப்பிட்ட மாதிரியே தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிட்ட பல தமிழ் கட்சிகள் அதன் மூலம் அந்த சபையை கைப்பற்றி பெரும்பாலான மிக முக்கியமாக எல்லா சபைகள் என்றும் குறிப்பிட வேண்டும் ஆட்சி அமைத்திருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் இந்த தேர்தலை பொறுத்தவரையில் தமிழரசு கட்சி ஒரு தனி கட்சியாகவும் கஜேந்திரகுமார் தலைமையில் ஒரு கூட்டணியாகவும் கேட்கின்ற ஒரு நிலைமையை பார்க்குறோம். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பிரசாந்த், நான் ஆய்வாளர் இல்லை.
ஆய்வாளர் ஆய்வாளர் சொல்லுங்க.
அதில் முக்கியமான விஷயம் பிரசாந்த், ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த தொகுதி வாரி முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இந்த எலெக்ஷன் நடக்க வரையில் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒன்று இருந்தது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து சில பல தவறுகள் நடந்தது. சில சபைகளை வந்து கைப்பற்றினாலும் கூட ஆட்சி அமைக்க முடியாத நிலைமை, ஆட்சி அமைத்தாலும் ஆட்சியை கொண்டு போக முடியாத நிறைய குழப்பங்கள். அப்போ என்ன விஷயம்னு சொன்னால், தனித்தனியாக கேட்டு கூட்ட ஆட்சி அமைக்கலாம். அப்போ அப்படி கூட்ட ஆட்சி அமைக்கும் பொழுது எல்லா சபைகளும் தமிழ் தரப்பிடம் இருக்கும் அப்படின்ற ஒரு கன்செப்ட் வந்தது. இப்போ இருக்க சிக்கல் என்னென்னா, வடகிழக்கில் இவ்வளோ காலமும் பிரதான கட்சியாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இல்லாட்டி இலங்கை தமிழரசு கட்சி உள்ளிட்ட அந்த கட்சிகள் இருந்தது. இப்போ பயமாக இருக்குது, வடகிழக்கில் இருக்க மக்கள் இல்லாட்டி வெளியில் இருக்க நாங்கள் பார்த்துட்டு இருக்க செய்தி தொடர்பாக ஆர்வம் உள்ளவங்களுக்கு பிரதான கட்சியாக என்பிபி வந்துருமோன்ற ஒரு இது இருக்குது.
பலரும் அதாவது கடந்த முறை நடந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட ஒரு ஒரு சின்ன ஒரு சொற்ப வாக்கால வந்து என்பிபிக்கு வந்து மூன்று ஆசனங்கள் போகக்கூடிய ஒரு சீட்டும் வந்திருந்தது.
மூன்று சீட்டும் தமிழரசுக்கு ஒரு சீட்டும், அதே நேரம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு சீட்டே இல்லாமல் போயிடுது. கஜேந்திரகுமார்லாம் போர்டர் லைனில் வந்தார்.
ம்
ஆனால் என்பிபி மூன்று சீட் எடுத்திருந்தது. இந்த ஓட்டிங் சிஸ்டம் அப்படி தான் பிரசாந்த். ஜஸ்ட் ஒரு பதிமூணாயிரம் பதினாலாயிரம் ஓட் வித்தியாசத்தில் அங்கே மூன்று சீட், இங்கே ஒரு சீட். ஆனால் உள்ளூராட்சி சபை தேர்தல் வந்து விகிதாசாரம் இல்லை, தொகுதி வாரி ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு உறுப்பினர். இப்போ இங்கே மாதிரி இப்போ இங்கே இப்போ ரூச் பார்க்கில் வந்து ரெண்டு பேர் கேட்குறாங்களா இருந்தால் ஒரு கட்சி தான் மீன், அந்த கட்சி எம்பி ஆவார்.
ரோஜ்பா ம்
அங்கே வந்து தொகுதி வாரி வந்து ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து அறுபது வீதம் தொகுதி வாரியாகவும் நாற்பது வீதம் பட்டியல்னு சொல்லி விகிதாசாரம்.
ஆ ஓகே
ஏன்னா ஒரு மிக்ஸ் முறை தான் அங்கே இருக்குது.
ஆ
அப்போ முதல்ல வந்து தொகுதி ரீதியாக நம்பர் செலக்ட் பண்ணப்பட்டு, இப்போ உதாரணமாக யாழ்ப்பாண மாநகர சபை எடுத்தால், டீட்டெயிலாக பேசினா இன்றைக்கி நாங்கள் ஷோர்ட்டாக சொல்லிடுறோம். யாழ்ப்பாண மாநகர சபை எடுத்தால் நாற்பத்தஞ்சு சீட்ஸ் இருக்குது. நாற்பத்தஞ்சு சீட்ஸில் இருபத்தேழு சீட் வந்து வட்டாரத்தில் வந்துடும். பதினேழு பதினெட்டு சீட் சரிதானே? நாற்பத்தஞ்சில் பேலன்ஸ் பதினெட்டு தானே, கணக்கில் கொஞ்சம் வீக்.
ஆமாம்
பதினெட்டு வந்து பட்டியலில் வரும். அப்போ டிஃபரன்ஸ் ஸ்டோரி. அது தவிர இருபத்தைந்து வீதம் பெண்கள் இருக்கணும். இப்போ நாங்கள் ஒரு தொகுதியில் அது கட்டாயம் சட்டமாக்கியிருக்காங்க.
அது கட்டாயமா? ஆ, ஓகே.
அப்போ இதெல்லாம் வந்து சரியான கஷ்டம். ஒரு கட்சி வந்து எம்பி இந்த பட்டியல் போடையில் ஐம்பது வீதம் போடணும், அவங்க தே முதல் ஓவரால் செலெக்ஷனில் இருபத்தஞ்சி வீதம் பெண்கள் உறுப்பினராக இருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து ஃபுல்ஃபில் பண்ணினா தான் அந்த அந்த வேட்பு மனுவே ஏற்றுக்கொள்ளப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுச்சு தானே.
அதான் அதை தான் அடுத்ததாக கேட்கணும்னு சொல்லியிருந்தது. கடந்த தேர்தல் உள்ளூராட்சி பல தேர்தலை தேர்தல்களை விட இந்த தேர்தலில் வந்து பெரும்பாலான வேட்புமணி மனுக்கள் வந்து நிராகரிக்கப்பட்டதை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. மிக முக்கியமான கட்சிகள் உட்பட
ஆமாம், வடகிழக்கு எடுத்தால் மருத்துவர் அர்ச்சுனாவுடைய கட்சி முற்றாக நிராகரிக்கப்பட்டது. அதே மாதிரி மான் கட்சி, ஆமாம், அவ நிறைய பேருக்கு நிராகரிக்கப்பட்டிருந்தது.
இரண்டு சபைகளை தவிர மற்றதெல்லாம்
பிரசாந்த், இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுல இலங்கை தேர்தல் சட்டம் சரியான ஸ்ட்ராங். இப்போ நீங்கள் இப்போ இளையவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் இருக்குது. அப்போ அந்த சர்டிஃபிகேட், பர்த் சர்டிஃபிகேட் வந்து ஒரிஜினல் கொண்டு போகணும் சப்மிட் பண்ணல. அது நேரம் சமாதான நீதவான்
இதற்கு முதலும் அப்படி இருந்ததா என்று சொன்னால் பல கட்சிகள் நாங்கள் முரசு பேப்பரை வந்து ஃபாலோ பண்ணுறபடியால் இந்த வேட்பு மனு தாக்கல் செய்கிறதுக்கு முதல் நாளே குறிப்பிட்ட ஒரு கட்சி வந்து தேர்தல் காரியாலயம் வரை சென்று அந்த பிறப்பத்தாட்சி பத்திரம் ஒரிஜினலை கொண்டு போகாதபடியால் அவர்கள் திருப்பி சென்று மீண்டும் அடுத்த நாள் எல்லாத்தையும் கொண்டு வந்து சப்மிட் பண்ணதை கூட நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது.
இது ஏன் கடைசி நேரம் நடக்குது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது தானே. வேட்பாளர்கள் இல்லை. இப்போ ஒரு கட்சியில் ஒரு வட்டாரத்தில் ஒரு டிஸ்ட்ரிக்டில் நான் ஒரு தொகுதியில் போட்டியிடணும்னா இப்போ யாழ்ப்பாண தொகுதி எடுத்தால் நாற்பத்தஞ்சு உறுப்பினர்கள் இருக்கணும். பதினேழு இருபத்தேழு வட்டாரத்துக்கும் ஒவ்வொரு உறுப்பினரை போடணும்.
போடணும்.
இப்போ இது நான் யாழ்ப்பாணம்னு சொல்கிறது பிரதானமாக வேட்பாளர்கள் இருப்பாங்க. நீங்கள் இப்போ தூர பிரதேசங்களே ஒருத்தருக்கு ஐயாயிரம் ரூபா கட்டுப்பணம் செலுத்தணும்.
அது மட்டும் இல்லாமல் கட்டுப்பணமும் செலுத்தணும், அவ்வளோதான்.
அப்போ நான் போட்டி போடவே விருப்பம் இல்லை, நான் ஏன் கட்டுப்பணம் செலுத்தணும்? அப்போ கட்சிகள் ரொம்ப கஷ்டப்பட்டது இந்த முறை வேட்பாளர்கள். அது தவிர பிரசாந்த், வடகிழக்கில் அதிகமான கட்சிகள் கேட்குறாங்க, நிறைய கட்சிகள். அதே மாதிரி சுயேட்சைகள் நிறைய சுயேட்சைகள் கேட்குறாங்க. அப்போ நிறைய வாக்குகள் பிரிய போகுது. இப்போ ஒரு தொகுதி எடுத்தால் அந்த தொகுதியில் நீங்கள் சும்மா எடுக்கல, ஒரு பத்து பதினஞ்சு உறுப்பினர்கள் கேட்குறாங்கன்னு சொல்லி அப்போ
நூற்றி நாற்பத்தேழு கட்சிகளும் சுயேட்சைகளும் போட்டியிடுது.
கூடியது. அப்போ ஒரு தொகுதியில் பதினஞ்சு கட்சி என்று வைங்களேன். இப்போ நீங்கள் கேட்குறீங்கண்டா குறைஞ்சது உங்களோட சொந்தக்காரங்களாவது ஒரு ஓட் போடுவாங்க. வேறு சில பேருக்கு அதுவும் விழாது.
எங்கிட்ட வீட்லயாவது ஓட்டு எடுக்கணும்.
இல்லை, போன முறையில் நான் பார்த்தேன் சில பேருக்கு ஒரு ஓட்டு இருந்தது. அட உங்களோட குடும்பத்திலே ஒருத்தன் தான் இருந்தீங்க, அவரை மட்டும் போயிட்டு போட்டிருக்கார் போல.
அப்ப அவர் அவர் மட்டும் போட்டிருக்காரு.
அப்போ அந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் வந்து நிறைய கட்சிகள் வாக்குகள் பிரிய போகுது. அப்போ வாக்குகள் பிரிகிறதுல என்னன்னு சொன்னால், இப்போ எத்தனை பதினஞ்சு கட்சி கேட்குதுண்டா மொத்தம் இருபது வாக்கு அந்த வட்டாரத்தில் இருக்குதா இருந்தால் எல்லாம் ஒன்று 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 எடுத்து ஒரு கட்சி மட்டும் மூன்று வாக்கு எடுத்திருந்தா மூன்று வாக்கு எடுத்தவருண்ட வேட்பாளர் வெற்றி அங்கே.
அப்பதானே இப்ப நீங்க சொல்ற முதல்ல குறிப்பிட்டது மாதிரி என்பிபிக்கு இது சாதகமாக தான் அமைய போகுது.
இது அது
ஏன்னு சொன்னால் பொதுவாக தமிழ் பிரதேசங்களில் போட்டியிடுகின்ற பல கட்சிகள் தமிழ் மக்களையும் தமிழ் தேசியத்தையும் பிரதிநிதித்துவப்படுத்தி தான் வடக்கு கிழக்கில் தேர்தலில் நிற்கிறத காணக்கூடியதாக இருக்கின்றது. என்பிபி போன்ற ஒரு சில கட்சிகள்லாம் ஒரு தேச நல்லிணக்கம் என்கின்ற தலைப்பில் அவர்கள் வந்து போட்டியிடுறதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இப்படி வந்து நிறைய கட்சிகளும் நிறைய சுயேட்சை குழுக்களும் போட்டியிடுகின்ற பொழுது அந்த ஓட்டுகள் பிரிகிற இடத்து அது மீண்டும் என்பிபிக்கு தானே வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும்.
பிரசாந்த், இதுக்காண்டி தான் கடந்த ஒரு சில வாரங்களாக சில சமூக புத்திஜீவிகள், சமூக நலன் விரும்பிகள் கட்சிகளை ஒன்றுபடுத்த முயற்சி பண்ணினாங்க. எங்களுடைய கட்சிகளோட ஈகோ அப்படின்றது டாப் லெவலில் இருக்குது. அப்போ இதில் யாரையும் குறை சொல்ல இயலாது. இவரில் பிள்ளை இவர் சரி, இவர் பிள்ளை இவர் சரின்னு யாரையும் குறை சொல்ல இயலாது. எல்லாரும் ஈக்குவலாக இதுக்கு ரெஸ்பான்ஸ். இப்போ அடுத்த ஆப்ஷனை பார்ப்போம். இவ ரெஸ்பான்ஸ் பண்ணி இவங்க தமிழ் தேசிய கட்சிகள்லாம் தனித்தனியாக கேட்குது. என்பிபி வந்து வடகிழக்கில் நல்ல வேட்பாளர்களை நிறுத்தி சரியான ஒரு கேம்பெயின் ஒன்று செய்தால் தொகுதி வாரி தொகுதியெல்லாம் வந்து வட்டார முறையில் தொகுதியெல்லாம் அவங்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ பட்டியல் தான் வந்து அப்புறம் எங்களுக்கு வரும்.
நிச்சயமா அந்த ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு, அதுக்கு கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு சிறப்பான உதாரணம் இருக்குது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழரசு கட்சி எல்லா இடத்துலையும் தனித்து போட்டியில் நின்றது கடந்த பாராளுமன்ற தேர்தலில். ஆனால் திருகோணமலை மாவட்டத்தில் மட்டும் தமிழ் தமிழரசு கட்சி சங்கோடு சங்கோடு சேர்ந்த ஒரு கூட்டணியாக திருகோணமலை மாவட்டத்தில் நின்றபடியாக தான் அங்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை அதுவும் வந்து ஒரு எட்ஜில் வந்து வின் பண்ணியிருந்தார் குகதாசன் அவர்கள்.
இது இது பிரச்சனை என்னென்னு சொன்னால் அந்தந்த மாவட்டங்கள் இதுக்கு இருந்து வரணும். இப்போ திருவண்ணாமலை மாவட்டத்தை எடுத்தால் குகதாசன் தான் பிரதான வேட்பாளர்னு வைங்களேன். இப்போ சேர்ந்து கேட்டால் தான் அவருக்கு வின் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன்னா அவர் அந்த எல்லாரையும் அரவணைச்சு கொண்டு போய் மற்ற வெற்றி வாய்ப்பு உள்ளவர்களையும் சேர்ந்து போனால் தான் அந்த விஷயத்தை செய்யலாம். இப்போ இருக்கிற பிரச்சனை தமிழ் தேசியத்தை அப்படி இல்லாட்டி தமிழ் தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சி ஏக பிரதிநிதிகள் நான் அப்படி சொல்கிறதுல தான் எல்லாரும் அக்கறையாக இருக்கிறாங்க. இப்போ வடக்கு கிழக்கு எட்டு மாவட்டங்கள்லையும் ஸ்ட்ராங்காக போயிட்டு கிராஸ் ரூட் லெவலில் தொகுதி முறையில் எல்லாரோடையும் கேம்பெயின் பண்ணி எல்லா ஒரு நெட்வொர்க் வச்சுருக்கிறது யாருன்னு கேட்டால் இப்போ தமிழரசு கட்சியை தவிர வேறு கட்சியில் சொல்கிறதுக்கு சரியான குறைவாக இருக்குது. எல்லா கட்சிகளையும் இருக்குது.
ம்
ஆனால் இருக்கிற சிக்கல்னா இப்போ தமிழரசு கட்சி கூட அந்த இளைஞர்கள் அந்த வட்டார ரீதியான தொகுப்புகள் ஒழுங்கமைப்பாளர்கள் இருக்கிறாங்கன்னு கேட்டால் எனக்கு இடங்களில் இல்லை.
ம்
ஏன்னா தமிழ் அரசியல் மீது இளைஞர்களுக்கான நம்பிக்கை குறைஞ்சு கொண்டு போகுது. இப்போ நாங்கள் இந்த செக்மெண்ட்டில் சும்மா பேசுங்கன்னு வந்தாலும் கூட நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம், இந்த இளையவர்கள் இந்த தேர்தலுக்கு வாராங்க நிறைய பேர்.
ம் ம்
உள்ளூராட்சி சபைன்றது இந்த மேலே மேலே மாகாண சபை பார்லிமெண்ட் போகிறதுக்கான ஒரு அடிப்படை விஷயம்.
ம்
உண்மையில் உள்ளூராட்சி சபைக்கு வரும்போது அநேகமாக சேவை மனப்பான்மையோடு தான் வாரது.
ஆனால் தனா உண்மையாகவே வந்து எங்களினுடைய மக்களுக்கு, நாங்கள் இருக்கின்ற எங்களுடைய இருப்பு சார்ந்த மக்களுக்கு நிறைய விஷயங்களை செய்யலாம் வந்து இதை மாதிரியான உள்ளூராட்சி சபை மூலமாக தான். ஏன்னு சொன்னால் ஒரு மினிஸ்டராக நாங்கள் வந்துட்டோமோ, எம்பியாக வந்துட்டோமோ, வந்து மினிஸ்டராக வந்துட்டோம்னு சொன்னால் நாங்கள் தே தேசிய ரீதியாக வந்து எங்களுக்கான கடமை இருக்கும்.
தேசிய ரீதியாக வேலை செய்யணும்.
அது மட்டும் இல்லாமல் ஒரு மாகாண சபைக்காக வந்துட்டோம்னு சொல்லி சொன்னால் அந்த மாகாணத்தையே வந்து நாங்கள் கேட்ட பண்ணக்கூடியதாக இருக்கும். ஆனால் உள்ளூராட்சி சபையை பொறுத்தவரையில் நாங்கள் இருக்கின்ற எங்களுடைய வட்டாரத்தில் என்ன விதமான பிரச்சனைகள் இருக்கின்றது, எதிர்கொள்கின்ற பிரச்சனைகள், நிறைய விஷயத்தை வந்து நாங்கள் செய்யக்கூடிய ஒரு அதிகாரம் எங்களுடைய கையில் கிடைக்கின்றது. ஆகவே நாங்கள் அதை சிறப்பாக பயன்படுத்த வேண்டும் இல்லையா?
சிறப்பாக செய்யணும். அது இல்லாமல் ஆளுமை உள்ளவர்களை தெரிவு செய்யணும். இப்போ இதுதான் அரசியல்னு ஆரம்பம்னு சொல்லுவோமே. உள்ளூராட்சி சபை, பிரதேச சபை, நகர சபை, மாநகர சபை தான் ஆரம்பம். ஸோ அதுக்கு வந்து ஒரு உறுப்பினர் எப்படி ஆக்டிவாக செயற்படுறாரு, அந்த சமூகத்துக்கு எப்படி செய்கிறாருன்றதை பொறுத்து அவருடைய அரசியல் வளர்ச்சி இருக்கின்றது. இப்போ நாங்கள் என்ன சொல்ல வரோம்னு சொன்னால், உள்ளூராட்சி சபைகள் வந்து இப்போ நாங்கள் என்பிபி அரசாங்கத்துக்கோ தெற்கிலிருந்து வர்றவங்களுக்கு விரோதமானவர்கள் இல்லை. ஆனால் எங்களுடைய உள்ளூர் விஷயங்களை கையாளுறதுக்கு அந்த உள்ளூரில் வந்து ஆளுமை செலுத்தக்கூடியவர்களுக்கான வாக்களிப்பை செய்ய வேணும். இப்போ நாங்கள் மத்திய அரசாங்கம் ஒரு ஒரு நாங்கள் ஃபெடரல் முறை ஒன்று கேட்டுட்டு இருக்கோம், ஒரு சமஷ்டி முறையை கேட்டுட்டு இருக்கோம், எங்களே எங்களை நிர்வகிக்க விடுங்கள் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கோம். அப்போ எங்களே எங்களை நிர்வகிக்க விடுங்கள் அப்படின்னு சொன்னால் அந்த நிர்வாகத்துக்கான ஒரு அடிப்படை அழகாக இருக்கிற உள்ளூராட்சி சபையை நாங்கள் நிர்வகிக்கணும். அந்த வாய்ப்பு இருக்கின்றது.
இல்லாட்டி இல்லாட்டி வெளி உலகத்துக்கு வந்து அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்கின்ற மக்களே அந்த இதை விரும்பவில்லை என்ற ஒரு நிலைமை தான் வரும்.
ஃபெடரல் வேணாம் உங்களுக்கு. ஆ விரும்பல இப்போ ஒரு தமிழ் அரசியல் கட்சிகள் மேலே இருக்க கோவத்திலேயோ இல்லாட்டி இவ்வளோ காலம் ஒன்று நடக்கலைன்ற ஒரு விஷயத்திலேயோ இல்லாட்டி இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ்லேயோ வடகிழக்கு மக்கள் போன முறை என்பிபிக்கு வாக்களிச்சிட்டாங்க. அதில் கூட என்பிபிலையும் தெரிவு செய்யப்பட்ட தமிழ் உறுப்பினர்கள் தான், அதில் தவறு இல்லை.
பெரும்பாலும் வடக்கு மக்கள்.
பெரும்பாலும் வடக்கு மக்கள் அதுலேயும் தமிழ் உறுப்பினர்கள் தான். இப்போ தமிழ் யாரும் சிங்கள உறுப்பினரை கொண்டாந்து வடக்கில் போட்டு அப்படி வின் பண்ணவும் இல்லை, வின் பண்ணவும் இல்லை தமிழ் உறுப்பினர். ஆனால் இருக்கிற பிரச்சனை என்னென்னா, இப்போ யாழ்ப்பாணத்தில் தெரிவு செய்யப்பட்ட இளங்குமரன், பவானந்த ராஜா, ரஜீவன் மூணாவது, இந்த மூணு பேருக்கும் நீங்கள் சும்மா சொல்லுங்கள், ஒரு டிவி இன்டர்வியூக்கு போயிட்டு ஒரு க கருத்தை சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கா? இல்லாட்டி இப்போ நாங்கள் இங்கே ஒரு மீடியாவாக போகிறோம், போயிட்டு கதைக்கலாமா? எல்லாம் அந்த பாலிட் பீரோன்ற விஷயங்கள் எடுக்கிறாங்க. பிரசாந்த்,
ஆனால் அதுலேயும் இப்படியான கருத்து இருக்குது தானே. தானே பொதுவாக கடந்த முறை பார்லமெண்ட் தேர்தலில் தோல்வியை தழுவின பார்லமெண்ட் உறுப்பினர்கள் என்று பார்த்தால் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் தோல்வியை தழுவியிருந்தார். அது மாதிரி அங்கஜன் ராமநாதன் அவர்கள் தோல்வியை தழுவியிருந்தார். இவர்களினுடைய வாக்கு, அதாவது காலகாலமாக அரசாங்கத்துக்கு இருக்கின்ற அந்த வாக்கு சதவீதம் தான் என்பிபிக்கும் கிடைத்தது.
என்பிபிக்கும் வந்தது,
அதன் மூலம் தான் அவர்கள் மூன்று பார்லமெண்ட் உறுப்பினர்களை பெற்றுக்கொண்டார்கள் என்கின்ற ஒரு இது இருக்குது. என்று சொன்னால் காலகாலமாக டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் எந்த கட்சி ஆட்சி அது ஆட்சி அமைக்கின்றதோ அந்த கட்சியினுடைய ஒரு பார்லமெண்ட் உறுப்பினராகவோ அமைச்சராகத்தான் அவர் இருந்து வந்தார்.
வாக்கு வங்கி இருந்தது. ஆ
அது மாதிரி அங்கேனும் அப்படித்தான் இருந்திருந்தார்.
இந்த இந்த பாயிண்ட் வந்து வேலிட் பாயிண்ட் ஒன்று பிரசாந்த், நீங்கள் சொன்னது உண்மையில் வந்து அந்த வாக்கு தான் போயிருக்கு, ஒரு அடிஷனலாக ஒரு கொஞ்சம் வாக்கும் போயிருக்கு. நான் நான் சொல்ல வந்த கருத்து என்னென்னா, இப்போ உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களாக உள்ளூராட்சி சபை நிர்வாகம் வந்து ஒரு ஒரு தேசிய அரசாங்கத்தின் பிரதிநிதியாக இருக்கின்ற கட்சிகளுக்கு வரும்போது தென்பகுதி வித்தியாசமாக கையாளும். எங்களுடைய பகுதிகளில் வடகிழக்கு பகுதிகளில் இப்போ ஒரு அரசாங்கத்தில் இப்போ ஹருண் ஹேமச்சந்திரா இருக்கிறார், டிப்யூட்டி மினிஸ்டராக, ஃபாரின் டிப்யூட்டி மினிஸ்டராக இருக்கார், வெளிநாட்டு வெளிவிவகார அமைச்சராக. ஆனால் அந்த மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த நிர்வாகத்தினுடைய கட்டமைப்பு வந்து என்பிபி அல்லது ஜேவிபியினுடைய மத்திய குழு, பாலிட் பீரோ, அரசியல் மத்திய குழுக்களை தங்கி இருக்குது. இப்போ ஒரு அவனோட ஒரு சிங்கள எம்பி ஒராலே நிலாந்தி கொட்டாச்சின்னு சொல்லி பேர் சரியாக வர நிலாந்தி ஐடிஎன்ல வேலை செய்தவர், ஐடிஎன் ப்ரெசென்டர் வர கழுத்தர் எம்பியாக இருக்கிறார்.
நிச்சயமா
எங்களுக்கு நல்லா தெரியும், எங்களோட நிகழ்ச்சிகள்லாம் செய்ய வரோம். நல்ல ஒரு நல்ல ஸ்பீக்கர், நல்ல ஒரு ஹியூமன் குவாலிட்டி இருக்குது, மற்றது இந்த கேஷுவலாக பேசக்கூடியவங்க. அவன் இந்த சில இடங்களில் பேசின கருத்துக்கள், சில இடங்களில் அவ வந்து பப்ளிக் அப்படி பேசின விஷயங்கள் என்பிபிக்கு ஒரு நெகட்டிவாக வந்தது.
ம்
ஒரு இடத்துல அவருக்கு கட்டுப்பாடு போட்டிருக்காங்க பிரசாந்த், நீங்கள் மீடியாவுக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கக்கூடாதுன்னு.
ம் ம் பெஸ்ட்.
சிங்கள எம்பி ஒரு ஆள், களுத்துறை டிஸ்ட்ரிக்ட், அவ அதை வந்து மீடியாவுக்கு சொல்லிட்டேன். கருத்து கேட்கையில் இது எனக்கு வந்து மத்திய குழு இதில் சொல்லியிருக்காங்க மீடியாவுக்கு பேச வேணாம்னு சொல்லி அதையும் சொல்லிட்டேன். இப்போ அதெல்லாம் பெரிய வைரலாக போயிட்டுருக்கு. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்கள அவ்வளோ கண்ட்ரோல், அதாவது கட்டுப்பாடும் சர்வதிகாரமும் ஒரு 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 கோடு, மெல்லிய கோடு. அது சர்வதிகாரமாக கட்டுப்பா கட்டுக்கோப்பா அப்படின்றது போக போக தான் தெரியும். இப்போ நான் எங்களுக்கு பார்க்கல எப்படி விளங்குதுண்டா, உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் இவ்வாறு தெரிவு செய்யப்பட்டு விட்டார். நாங்கள் நெகட்டிவாக கதைக்கிறோன்னு குறையா தப்பாக நினச்சிக்கோங்க, இல்லை ரேசிசம் கதைக்கிறோம், இனவாதம் பேசுகிறோம் இல்லை. எங்களுடைய உரிமைகளுக்கான சில விஷயங்கள் இந்த அடிப்படை அழகுல இருக்குது. அதை நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்றதுக்கான ஒரு வாய்ப்பு தான் இந்த உள்ளூராட்சி சபை. அது நீங்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்கிறீங்களா, தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு வாக்களிக்கிறீங்களா, மற்ற ஊரில் யாருக்கு வாக்களிக்க போறீங்கிறது நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். ஆனால் வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தி ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு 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 ஆணித்தரமான செய்தியை சொல்கிறதுக்கான ஒரு விஷயமா இதை வச்சுக்கோங்க. தற்செயலாக இதில் நீங்கள் கேஷுவலாக வாக்களிக்காம விட்டு இல்லாட்டி ஒரு ஒரு விட்டுட்டீங்கன்னா அந்த ஃபெடரல் அப்படின்றதெல்லாம் அது பிறகு கதைக்கக்கூடாது பிரசாந்த்.
அடுத்ததுன்னா, பொதுவாக எங்களுடைய மக்கள் வந்து உடனடியாக ஒரு உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு மக்களாக காலகாலமாக நாங்கள் இருந்து வருகிறத காணக்கூடியதாக இருந்தது.
ம்
கடந்த பார்லமன்ற தேர்தலில் கூட டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களுடைய அந்த அணிக்கு மக்கள் வழங்கியிருந்த அந்த ஆதரவு அதை தெரியக்கூடிய உணர்ச்சியிட வெளிப்பாடாக இருந்தது.
அந்த உணர்ச்சியின் வெளிப்பாடு.
ஆனால் நாங்கள் வந்து சும்மா பேசுறதால நாங்கள் ராமநாதன் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு எதிரானவர்கள் அல்ல.
சும்மா சொல்லலாம்,
அவர் ஒரு வைத்தியராக அவர் வெளி வெளிக்கொண்ட விடயத்தை வந்து நாங்கள் மிக முக்கியமாக அதை நாங்கள் வரவேற்கிறோம்.
முக்கியம் அது.
ஆனால் அதற்கு பிறகு அவர் வந்து உண்மையாகவே ஃபேமஸான விடயம் வந்து சோசியல் மீடியாவில்
இல்லை, ஒரு சாவகச்சேரி அந்த சப்ஜெக்டை வச்சு தான் ஃபேமஸ் ஆனார்.
ஃபேமஸ் ஆனார். அதுக்கு பிறகு ஒவ்வொரு நாளும் அவர் லைவ் போடுறதுல தான் இன்னும் இன்னும் மக்களிடம் வந்து சென்றடைந்தார். ஆனால் அந்த நேரத்தில் அவர் முதல் கொண்டிருந்த நிலைப்பாட்டிலிருந்து ஒவ்வொரு நாளும் நாளுக்கு நாள் வேறு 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 நிலைப்பாடுகளையே வந்து கொண்டு வந்தார். ஒரு ஒரு டைம் வந்து பார்த்தால் நான் வந்து சஜித் அணிக்கு வந்து ஆதரவு கொடுப்பேன் என்றார், என்பிபிக்கு ஆதரவு கொடுப்பேன் என்றார், தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு ஆதரவு கொடுப்பேன் என்று சொன்னார்.
ம்
இப்போ சொல்லி போட்டு பிறகு திருப்பி வேறு மாதிரியான ஒரு நிலைமையை பேசக்கூடியதாக இருந்தது. ஆனால் மக்கள் எந்த விடயத்தை பார்த்தவர்கள் உணர்ச்சி வசப்படுகின்றார்கள், அந்த பேச்சை கேட்ட உடனே இல்லை இவர் எல்லாத்தையும் நல்லா செய்வார் என்கின்ற ஒரு விடயத்தின் மூலமாக வாக்களிக்கின்ற ஒரு அதிவேகமாக உணர்ச்சி வசப்பட்டு வாக்களிக்கின்ற ஒரு நிலைமையும் நாங்கள் காலகாலமாக காணக்கூடியதாக இருக்கின்றது.
இல்லை
அந்த நிலைமை வந்து எங்களை எங்கே கொண்டே போய் விடும் அதையும் சொல்லணும்.
என்ன இல்லை, சில வேளையில் வந்து அந்த அந்த உணர்ச்சி தான் எங்களை வந்து ஒரு ஒரு ஓர்மமான ஒரு போராட்டத்துக்கான கொண்டு போணுச்சுன்னு சொல்லலாம் அந்த காலத்தில்.
ஆனால் எங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கிற விஷயமே தான் எங்களுக்கு மைனஸாகவும் மாறும். அதனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் இந்த சும்மா பேசு செக்மெண்ட்டை நாங்கள் நிறைவு செய்கிறதுக்கு இடையில நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம், உள்ளூர் ஆட்சி சபை தேர்தல் நடக்குது. அதில் விஷயமே இருக்குது, பேர்லேயே இருக்குது, உள்ளூர் ஆட்சி.
ஆட்சி.
ஸோ உள்ளூர் ஆட்சியை யார்கிட்ட கொடுக்க போகிறோம்? உள்ளூர் ஆட்சியை வந்து நாங்கள் கொண்டு போய்ட்டு இங்கே கொடுக்க போகிறோமா, இல்லாட்டி உள்ளூர் ஆட்சியை இதுக்குள்ளேயே வச்சுக்கொள்ள போகிறோமா அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணுங்கள். அதுலேயும் குறிப்பாக முடிவு பண்ணணும். இப்போ போட்டிருக்க ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அந்த தொகுதியில் வந்து ஒரு ரெண்டு பேரை போட்டிருந்தா, ரெண்டு மூன்று கட்சிகள் முக்கியமான நபர்கள் இருந்தால், நீங்கள் அந்த அந்த தொகுதி வாரியாக யோசிங்க, அந்த தொகுதியை ரெப்ரசன்ட் பண்ண போகிறது யார், எந்த கட்சி. இப்போ இங்கெல்லாம் பிரசாந்த், கனடாவில் நான் பார்த்த ஒரு விஷயம் ஹெட்டு தான், அதாவது தலைக்கு தான் கேம்பெயின் நடக்கும்.
ம்
இப்போ ப்ரொவின்ஷியல் எலெக்ஷன் எடுத்தால் ப்ரொவின்ஷியல் ப்ரீமியர் அவரோட பேரை வச்சு அவரோட பாலிசிஸ் தான் கூட இடங்களில் அந்த அவரோட பாலிசிஸ் தான்.
யா அவரோட பாலிசிஸ் தான். யா
இப்போ அவர் அவருக்கான விஷயங்களுக்கான வாக்களிப்பாக தான் அந்த வாக்களிப்பு இருக்கும். தொகுதியில் அநேகமாக ஒரு சில தாக்கத்தை செலுத்தலாமே தவிர, அதே மாதிரி தான் ஃபெடரல் எலெக்ஷன் வரப்போகுது. லிபரலாக கன்சர்வேட்டிவான்றதில் வந்து அந்த கட்சியின் தலைவர்கள் வைக்கிற கொள்கை டிபேட்டுகளை தான் டிசைட் ஆக போகுது. இந்த எலெக்ஷனை பொறுத்தவரையும் கூட, உள்ளூராட்சி சபையை பொறுத்தவரையும் கூட, நான் இலங்கையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அவதானித்த செய்தி, இந்த உள்ளூராட்சி சபை இந்த கேண்டிடேட்ஸை இந்த கேம்பெயினை வழி நடத்த போகிறவர்கள் முன்வைக்கின்ற விஷயங்கள், அந்த அந்த கேம்பெயினை லீட் பண்ணுறவங்க, இப்போ அரசியல் கட்சி தலைவர்கள் அல்லது அந்த கேம்பெயினை கொண்டு நடத்துகிறவங்கன்ற விஷயங்களை வந்து உள்ளூர்களுக்கு எடுத்துகிட்டு போக வேண்டிய பொறுப்பு ஊடகங்களுக்கு இருக்குது. அங்கே கொண்டு போகிற விஷயங்களை மக்கள் உள்வாங்கி கொண்டு அந்த தொகுதி வாரி முறையில் சரியாக வாக்களிக்க வேண்டிய பொறுப்பு மக்களுக்கு இருக்குது. ஆகவே
அதே அதே போல தான் அரசியலில் வந்து நிரந்தர நண்பனும் இல்லை நிரந்தர எதிரியும் இல்லை என்ற மாதிரியாக கிழக்கில் ஒரு விடயம் இடம்பெற்றிருக்குது. பிள்ளையான் அவர்களும் கருணா அவர்களும் ஒன்றிணைந்து அவர்கள் ஒன்றிணைந்ததை காணக்கூடியதாக இருக்கின்றது இன்றைய செய்தியின் மூலம். அத்தோடு சேர்த்து பிள்ளையான் அவர்களுடைய அணியில் ஏற்கனவே வியாழேந்திரன் அவர்கள் ஒரு கூட்டமைப்பாக இந்த தேர்தலில் நிற்பதை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பிரசாந்த், இதோட நாங்கள் முடிப்போம். நாங்கள் சும்மா பேசுவோம், சின்ன செக்மெண்ட் தானே.
யா
பிரசாந்த், இப்போ நிரந்தர எதி நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை, இதெல்லாம் வந்து நாங்கள் காலகாலமாக சொல்கிற விஷயம். ஆனால் மக்களாக ஓட் பண்ணுற நாங்களும் கூட நிரந்தரம் இல்லையே பிரசாந்த்.
யா
மக்களும் வந்து ஒரு ஒரு கொள்கையை பார்த்தோ இல்லாட்டி ஒரு அவங்களுடைய கடந்த கால அரசியல் செயற்பாடுகளை பார்த்தோ அப்படி வாக்களிக்கல, அஞ்சு வருஷத்தில் மறந்துடுறாங்க. அப்படி மறக்கிறனால தான் பல விஷயங்கள் அங்கே நடந்துட்டு இருக்கு. இப்போ பிள்ளையான் க கருணாம்மான் வியாழேந்திரனை பார்த்தா, வியாழேந்திரன் தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் அரசியலுக்கு வந்து எம்பி ஆனவர், போன முறை பொதுஜன பெரமுனையில கேட்டு வின் பண்ணவர், பிரதி அமைச்சராக இருந்தவர். பிள்ளையானும் அப்படி தான் ஜெயிலுக்குள்ளே இருந்து வின் பண்ணவர். கருணானும் பிள்ளையானும் சுட்டு கொண்டாங்க.
ஆ
அப்போ மற்றது இன்னும் கொஞ்சம் பின்னால் போய் பார்த்தோம்னா கருணாம்மான்ன்றது தமிழீழ விடுதலை புலிகள்ன்ற ஒரு மிகப்பெரிய பலம், ஒரு கிழக்கு தலைவருக்கு அடுத்தபடியாக தலைவரோடு சேர்ந்து செயற்பட்டவர், தலைவரோட பெரிய நம்பிக்கைக்குரியவர்.
ம் பலமாக இருந்த ஒரு காலத்தில்.
கொஞ்சம் தள்ளி தள்ளி போக பிரசாந்த் இந்த நம்பிக்கை இல்லாதத்தன்மை கூடிக்கிட்டு வருது. அதனால் இப்போ நாங்கள் இந்த விஷயங்களை ரொம்ப டீப்பாக போயிட்டு இது யாரோட சதியாக இருக்கும், இவங்களோட கூட்டணியோட நோக்கம் என்ன, இவங்க கூட்டு சேர்ந்ததுனால யாருக்கு பாதிப்பு யாருக்கு நன்மை, இவங்க சபையில் கைப்பற்ற வாய்ப்பு இருக்கா இல்லாட்டி சபையை குழப்பி விடுற வாய்ப்பு இருக்கா. ஏன்னா இந்த முறை உள்ளூராட்சி சபைன்ற அநேகமான உள்ளூராட்சி சபைகள்,
ஆனால் இது குழப்பி விடுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு.
ஆமாம் அநேகமான உள்ளூராட்சி சபைகள் பிரசாந்த் சேர்ந்து தான் ஆட்சி அமைக்கணும். தனியாக ஒரு கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. அதனால் கேம்பெயின் பண்ணையில் எதிராக இருக்கிறவங்கள அநேகமாக அநேகமாக விமர்சிக்காங்க ரொம்ப அதிகமாக. நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, எங்களுக்கு வாக்களிக்கிறதுக்குனால என்ன நன்மை அப்படின்றத கொஞ்சம் அதிகமாக கொண்டு போங்களே தவிர அநேகமான கட்சிகள் சேர்ந்து தான் ஆட்சி அமைக்க வேண்டியிருக்கும். ஆகவே எங்களோட வேண்டுகோள் இல்லாட்டி எங்களோட எதிர்பார்ப்பு, நாங்கள் இந்த செக்மெண்ட்டில் சும்மா பேசுகிறதுல சும்மா கேஷுவலாக சொல்லக்கூடிய விஷயம், எங்களோடவங்களுக்கு ஓட் பண்ணி எங்களோட ஊரில் உள்ளவங்களை அதை ரெப்ரசன்ட் பண்ணி கொண்டு வர வாங்க. ஏன்னா இது சர்வதேசத்துக்கும் ஒரு செய்தியாக போய் முடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஏனால் முதல்ல தனா குறிப்பிட்டது மாதிரி இது உள்ளூர் ஆட்சி சபைக்கான தேர்தல். ஆகவே மிக முக்கியமாக வந்து உங்களுக்கு தெரிந்தவர்கள், நம்மவர்கள், எங்களினுடைய கட்சி என்று சொல்லி நாங்கள் வாக்களிக்கின்ற பொழுதுதான் நாங்களும் சர்வதேசத்துக்கு ஒரு செய்தியை எடுத்து சொல்லலாம் என்கின்ற விடயத்தை நாங்கள் ஆணித்தரமாக இந்த நிகழ்ச்சியின் மூலமாக பதிவு செய்து கொள்ள விரும்புகிறோம்.
தொடர்ச்சியாக நாங்கள் இந்த செக்மெண்ட்ஸில் சின்ன சின்னதாக உள்ளூராட்சி சபை விஷயங்களை கொண்டு வருவோம். காரணம் மே ஆறாம் தேதின்றது ஒரு சின்ன ஒரு காலப்பகுதி. தேர்தல் அறிவிக்கப்பட்டு மே ஆறாம் தேதி உங்களுக்கு அந்த ரிசல்ட்ஸ் தெரிஞ்சிடும். உங்களோட ஊரில் யார் வின் பண்ண போகிறாங்கன்னு அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பிரசாந்த், நான் வந்ததில் ஒரு நூறு நூற்றி ஐம்பது அமைப்புகள் இருக்குது. எல்லா ஊருக்கும் இங்கே அமைப்பு இருக்குது.
ம் நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட அமைப்புகள்.
வல்வெட்டி அமைப்பு, மன்னார் அமைப்பு, ட்ரிங்கோ அமைப்பு, வடகிழக்கு சேர்ந்த எல்லாம் ஸ்கூல், நிறைய ஸ்கூல் ஓபிஎஸ் இங்கே செயற்படுறாங்க. ஸோ உங்களுக்கெல்லாம் ஒரு கடமை இருக்குது. என்னென்னா, இந்த கேஷுவலாக ஓட் பண்ண மாட்டோம், இவங்களுக்கெல்லாம் ஓட் பண்ணி என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி யாராவது தங்களோட சோம்பேறித்தனத்தை காரணமாக வச்சுட்டு ஓட் பண்ண மாட்டோம்னு இருந்துடாதீங்க. கட்டாயம் வாக்களிங்க. வாக்களித்து உங்கள் பிரதேச பிரதிநிதிகளை நீங்கள் தெரிவு செய்யுங்க.
ஆனால் ஒரு ஆனால் ஒரு சின்ன சந்தோஷம் தானே.
அதுக்கு இங்கேருந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுங்க.
என்னென்னு சொன்னால் கனடாவில் வாக்களிக்கிற விதத்தை விட இப்போ வடக்கு கிழக்கில் வந்து வாக்களிக்கிற வீதம் வந்து கூடியிருக்குது.
அங்கே
அந்த அந்த வீதத்தை வந்து நீங்கள் அப்படியே கீப் பண்ணுங்க. அதை விட மேலதிகமாக யாருக்கெல்லாம் என்ன வாக்கு என்பது எங்களுடைய உரிமை. ஆகவே அந்த உரிமையை விட்டு கொடுத்து விட்டு அதுக்கு பிறகு நாங்கள் எதை பற்றி பேசுகிறதுலேயும் வந்து வேலை இல்லை.
அர்த்தம் இல்லை.
அப்போ எங்களுக்கு கிடைக்கின்ற உரிமையை வந்து பாவித்து எங்களினுடைய ஜனநாயக கடமையை நாங்கள் ஆற்றுவோமாக இருந்தால் சிறப்பான ஒரு சிறப்பான ஒரு எதிர்காலத்தை நோக்கி எங்களுடைய நாட்டை நாங்கள் பயணிக்க வைக்க முடியும்.
சரி, எந்த விதமான டேட்டா பேஸும் இல்லாமல் ஃபேக்ஸஸும் இல்லாமல் சும்மா தெரிஞ்சே சொன்னோம். ஆரம்பத்தில் சொன்ன அந்த விஷயத்தை திருப்பியும் சொல்லிடுறோம். இது எங்களோட ஒப்பீனியனை நாங்கள் ரெண்டு பேரும் சும்மா பேசினது. இதுக்கு யாரும் நீங்கள் உங்களோட சொந்த விஷயங்கள் இப்படி நீங்கள் பிள்ளையாக பேசிட்டீங்கன்னு எடுத்துகிட்டு வராதிங்க. இந்த கருத்தை ஏற்றுக்கொள்கிற முடிஞ்சால் ஏற்றுக்கொள்ளுங்க, இல்லாட்டி உங்களோட சொந்த கருத்துக்களை பதிவு செய்யுங்க நாகரிகமான முறையில். நன்றி, வணக்கம்.
நன்றி. மீண்டும் ஒரு சும்மா பேசுவோம் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.